வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவ்வரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. அன்பு வேறு சிவம் வேறு அல்ல, சிவத்தை உணர்ந்ததால் அன்பாக மலர்ந்தது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கவிட்டு ஏற்படும் ஒரு அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு காணும் தெய்வம் என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருள் கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்ளுளையா இப்பேறு தவத்தாரன்றி யார் பெறுவார் யார் தருவார் அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமி என்ன சொல்றாங்க? அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு. நாம இந்த வான் காந்தத்துல பாசிட்டிவ் இருக்கு, அதற்கு புறம்பானது இருக்கு, ரெண்டும் கலந்த வான்காந்த அலைகள் இந்த வான்காந்தத்துல நிரம்பி இருக்கிறது. நாம நம்முடைய சக்தி என்பது வான்காந்தத்திலிருந்து அவ்வப்போது ஆற்றுல தண்ணீர் எப்படி ஓடிக்கொண்டே இருக்கோ அதுபோல நம் உடலுக்கு வந்து கொண்டு போய்கொண்டு இருக்கு. நாம முழுமையாக நம் உடல், உயிர், மனம், அறிவு மூன்றையும் அந்த தூய்மையாக தெய்வீக தன்மைக்கு மாற்றிக்கொண்டு நாம் வாழும்போது அந்த வான் காந்தத்திலிருந்து நமக்கு அந்த பாசிட்டிவான மகான்களுடைய அந்த இறைநிலையினுடைய சொரூபம் எல்லாம் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். இறையத்து தன்மை என்பது அன்பும் கருணையும். அப்போ நாம அந்த இறைநிலை இணைப்போடு இருந்து அந்த இறைநிலையாக ஒன்றி கலந்து கரைந்து உறைந்து அந்த இறைநிலையோடு எப்பவுமே நாம மனதை செலுத்தி வாழும்போது ஒட்டுமொத்த அந்த இறைநிலையினுடைய சொரூபம் நமக்குள்ள குடிகொள்ள ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையே அன்பும் கருணையுமாக இருக்கும், ஆனந்தமய நிலையில இருக்கும். நாம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? ஆணவ தன்மைகளான இந்த எட்டை நாம உணர்ச்சி நிலை வாழ்க்கையிலிருந்து நீக்கிறது மட்டும்தான் நம்முடைய வேலை.
இப்போ தான் தனதுங்கிறோம், அது தன்முனைப்பு. அந்த தன்முனைப்பு தான் தன்முனைப்பு அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்த விடல் என்ற அந்த அன்பும் கருணைக்கும் புறம்பாக அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையானது நமக்கு அமையுது. அப்போ நம்ம உடலை எல்லை கட்டி கொண்டு நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கையில நாமும் துன்பம் அடைகிறோம், மற்றவர்களுக்கும் துன்பம் கொடுக்கிறோம். அந்த பிறவியினுடைய நோக்கம் ஈடேறாம நம்ம மேலும் மேலும் அந்த வினை பதிவை நாம சேர்த்து கொண்டே வாழக்கூடிய அந்த ஒரு நிலை இன்றைக்கு பரவலாக இருக்கு. இந்த நிலையை மாற்றுவதற்கு தான் நமக்கு சாமிஜி மனவளக்கலை வேதாத்திரியும் கொடுத்திருக்கிறாங்க. உலக நூல்கள் அத்தனையும் அதே போல அவங்க இறைநிலை இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு அவர்களுக்குள்ள அந்த இறை தன்மையான அன்பும் கருணையும் குடிகொள்ள ஆரம்பிக்கும் போது தான் சமுதாயம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த ஐ வகையில உலகம் அமைதியாக வாழணும். ஒவ்வொரு தனி மனிதரும் இந்த பேருண்மையை உணர்ந்து அன்பும் கருணையுமாக அவங்க உள்ளத்துல எப்பவுமே அந்த தெய்வீகம் குடிகொள்ளணும் என்ற அந்த பேரானந்த நிலையில நமக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் இந்த மனவளக்கலை உலக சமுதாய சேவா சங்கம் வேதாத்திரியம். அப்போ நாம் அந்த உணர்ச்சி நிலை வாழ்க்கையில வாழும்போது நமக்குள்ள எந்த அன்பும் இருக்காது, அந்த இறையை உணர முடியாது. இந்த நிலையில வாழ்க்கையில நாம எந்த அளவுக்கு நம்ம பதிவுகளை அதிகமாக்கி கொண்டே வாழ்ந்து பிறவிகளை அதிகப்படுத்தி கொண்டே வாழக்கூடிய அந்த ஒரு நிலை நமக்கு நீடித்து கொண்டே இருக்கும். அதற்கு சாமிஜி மிக எளிமையாக தவம், மௌனம் இந்த ரெண்டையும் கொடுத்திருக்கிறாங்க. அந்த தியான நிலை வாழ்க்கையில நம்முடைய அந்த அறிவு மையமான புருவ மத்தியில நம்ம மனதை வைக்கும்போது பத்து இந்திரியங்களுக்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயற்திறன் கிடைக்கும். அளவுமுறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவுமுறை காப்போம். துரியம் நம்முடைய வினை பதிவுகள் எல்லாம் திருமூலர் சொல்றாரு, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சு எவிற்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே. இந்த துரியம். அதன் பிறகு துரியாதீத இணைப்பு, நம்ம தூய்மை செய்து கொண்டு நாம துரியாதீத இணைப்போடு நம்ம வாழும்போது நாமும் மகிழ்ச்சியாக வாழலாம். மற்றவர்களுக்கும் நம்மளால முடிந்த அளவுக்கு உடல் உயிரும் பொருளாதாரத்தால எல்லாருக்கும் ஒத்து உதவி வாழலாம் என்று சொல்லி அந்த இறை உணர்வு பெற்று அறநெறி பின்பற்றி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நமக்கு சிறந்த வாழ்க்கை என்பதை உணர்ந்து சாமிஜியினுடைய நாள்காட்டி வரிகளை நம் மனதில் நிறுத்தி வாழணுங்க. அன்பும் கருணையுமாக நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.